ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சப்ஸ்கிரைபர் நீது சிஸ்டருக்காக ஒரு மாங்காய் ஊறுகாய் செய்ய போகிறோம். முதல்ல மாங்காயை கழுவிட்டு ஒட்டுமே ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு துணியால் நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். அடுத்த ஒரு கடாயில் நல்லெண்ணெய், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை இவ்வளோ சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், 1.5 ஸ்பூன் உப்பு. அடுத்தது நாம் இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு வெந்தயத்தூள் சேர்த்துக்கணும். இந்த கடுகு வெந்தயத்தூள் நான் வந்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகும் 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா வறுத்ததுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பொடியாக பொடிச்சு வச்சுருந்தேன். அதிலேருந்து தான் 1 ஸ்பூன் இதில் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி மசாலா நல்லா கொதிச்சு வரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மசாலாவோட அந்த கொதிப்பு தன்மை மாறினதுக்கப்புறமா நம்மளோட மாங்காயும் போட்டு நல்லா கிளறி எடுத்தோன்னா சூப்பரான மாங்காய் ஊறுகாய் ரெடி. இது நல்லா சூடாக இருந்ததுக்கப்புறமா பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைங்க. கண்டிப்பாக 2 நாள் கழிஞ்சதுக்கப்புறமா இதை சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டில் அசந்து போவீங்க.